வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, எப்போதும் போல் சாரீ தான், அதுவும் காட்டன் சாரீ தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற சாரீ எல்லாமே பியூர் காட்டன் செட்டிநாடு சாரீ. இது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கட்டிக்கிறதுக்கு ரொம்ப சாஃப்டாக, ஸ்மூத்தாக, வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இதில் நிறைய கலர் இருக்குது. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தெரியும். ட்ரெடிஷ்னல் பார்டர் கொடுத்துருக்காங்க, கேப் பார்டர் இருக்கும், சிங்கிள் பார்டர் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் டிசைன் உள்ள பார்டரும் இருக்கும். கோபுரம், மயில், அன்னம், யானை, ருத்ராட்சம், கொடி, பூ, இந்த மாதிரி நிறைய டிசைனில் பார்டர் கொடுத்துருப்பாங்க. சாரி பாடி பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக பிளெயினாக தான் இருக்கும். பார்டர் தான் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து வித்தவுட் ப்ளவுஸில் தான் வரும் இந்த சாரீ. உங்களுக்கு மேட்சிங் ப்ளவுஸ் வேணும் அப்படின்னா சாரிக்கு பக்கத்தில் கொடுத்துருக்க ப்ளவுஸை நீங்கள் வாங்கிக்கலாம். அதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 100 ருபீஸ் பே பண்ணி நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம்.
ப்ளவுஸ் வாங்கணும்.
வாங்கணுங்கிறது கம்பல்சரி கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் நீங்கள் ப்ளவுஸ் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா சாரீ மட்டுமே வாங்கிக்கலாம். இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 599 ப்ளஸ் ஷிப்பிங்கில் உங்களுக்கு வரும். நீங்கள் ஆர்டர் பண்ணி 2லேருந்து 3 நாளில் சாரீ உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துடும். உங்களுக்கு வித் ப்ளவுஸோட வேணும் அப்படின்னா இந்த சாரியோட ரேட்டு 699 ப்ளஸ் ஷிப்பிங்கில் வரும். நீங்கள் இதில் ஆன்லைனில் மட்டும்தான் பே பண்ணணும். நமக்கு கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. உங்களுக்கு எந்த சாரீ வேணுமோ அந்த சாரியை ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணினீங்கன்னா உங்களோட ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் முதல்ல இதில் உள்ள சாரீ எல்லாத்தையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச சாரீ எதுவோ அதுவை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த சாரீ வந்து லென்த்து பார்த்தீங்க அப்படின்னா 5.5 மீட்டர் இருக்கும். இது வந்து 80 கவுண்ட் சாரீ தான். இதில் கொடுத்துருக்க கான்ட்ராஸ்ட் கலர் பல்லு அண்ட் பார்டர் உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக இருக்கும். அது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி செட்டிநாடு காட்டனை பற்றி உங்கள் எல்லாருக்கும் நிறைய தெரிஞ்சிருக்கும். நம்மளும் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். இது மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ஈஸி. நார்மல் வாஷ் பண்ணிட்டு நீங்கள் நல்லா நிழல்ல காய வச்சு எடுத்து அயன் பண்ணி கட்டுனீங்கனாலே ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்போஸ் இதுக்கு ஸ்டார்ச் போடணுமா அப்படின்னு ஒரு டவுட் வந்ததுன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஸ்டார்ச் போட்டுக்கலாம். நீங்கள் இப்போ ஒரு ஆஃபீஸுக்கு போகிறீங்க, ஒர்க் பண்ணுறீங்க, இல்லை ஒரு ஸ்கூல் போகிறீங்க, ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஸ்டார்ச் போட்டு அழகாக நீட்டாக அயன் பண்ணி கட்டிட்டு போனீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது காட்டன் சாரியாக இருந்தாலும் இதோட பார்டர் டிசைன் பார்க்கும்போது ஒரு பட்டு சாரிக்கான லுக்கு கொடுக்கும். ஏன்னா இதில் கொடுத்துருக்கிறது ஜரி வீவிங். இதில் வந்து கோல்டு கலர் இருக்கும், காப்பர் கலர் இருக்கும், சில்வர் கலர் இருக்கும். அதில் எது வேணும் அப்படிங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச டிசைன், பிடிச்ச கலர் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்க முடியும்.
இந்த சாரீ நிறைய பேர் விரும்பி வாங்குறதுக்கு காரணம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல லுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சாரீ, ஒரு கிராண்டான லுக்கு கொடுக்கும். நீங்கள் இதுக்கு தகுந்த மாதிரியான ஆர்னமெண்ட்ஸ் போட்டு போனீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நிறைய கலர் காம்பினேஷனில் இந்த சாரீ கிடைக்குது அப்படிங்கிறதுனால நீங்கள் எவ்வளோ வாங்கி வச்சாலும் உங்களுக்கு ஒவ்வொரு சாரியும் புதுசாக தான் இருக்குமோ தவிர்த்து ஒரே மாதிரி இருக்காது. அதனால இது வந்து கம்மி பட்ஜெட்டில் ஒரு நல்ல சாரீ வாங்கணும்னா தாராளமாக இந்த சாரியை நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ இந்த சாரீ வயசானவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ரெகுலராக சாரீ வேர் பண்ணுறாங்க, வீட்டில் இருக்கும்போது சாரீ தான் வேர் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தாராளமாக நீங்கள் இந்த சாரீ வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா இதில் நூல் த்ரெட்டும் இருக்குது, ஜரி த்ரெட்டும் இருக்குது. அதனால வயசானவங்களுக்கு ஏற்ற மாதிரியான சாரியை நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. இது எல்லா காலத்துலேயும் நம்ம வந்து யூஸ் பண்ண முடியும். இது சம்மரில் மட்டும் தான் யூஸ் பண்ணணும், வின்டரில் மட்டும் தான் யூஸ் பண்ணணும் அந்த மாதிரிலாம் கிடையாது. நீங்கள் சம்மர்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம், வின்டர்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம், எல்லா கிளைமேட்லேயும் இந்த சாரியை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது காட்டன் சாரீ அப்படிங்கிறதுனால நம்மளோட வேர்வையை நல்லா உறிஞ்சிக்கும். அதனால நமக்கு அந்த கசகசுங்கிற ஃபீலிங்கை இது கொடுக்காது. அது போக எப்பவுமே உடம்புக்கு பருத்தி ஆடை தான் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதே பருத்தி ஆடை தான் இது. இந்த இதுல பாத்தீங்க அப்படின்னா ஒரு வித்தியாசமான என்ன இருக்கும் அப்படின்னா கங்கா ஜமுனா பார்டர் சொல்லுவாங்கல்ல, ஒரு பக்கம் ஒரு கலர் பார்டர், இன்னொரு பக்கம் இன்னொரு கலர் பார்டர், அந்த மாதிரி சில சாரிகளும் இதுல இருக்கும். அதை நீங்க தெரிஞ்சுக்கணும், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஒரு 2 செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்து வச்சிட்டிங்கன்னா நம்முடைய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டு இருக்கும். நான் என்னென்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரி அதில் வந்திருந்ததுன்னா உடனே ஆர்டர் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சாரியை பற்றின டெய்லி அப்டேட் வேணும், என்னென்ன சாரீ வருது, என்ன மெட்டீரியல், என்ன டிசைன், அதோட ரேட்டு என்ன, கிளாத் என்ன, இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரீ நம்மக்கிட்டே மற்றவங்க கிட்டே நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பாய்.